தேர்தல் முறைகேடுகள் அப்படின்னா என்ன? எதெல்லாம் தேர்தல் முறைகேடு அப்படிங்கிற கேட்டகரிக்கு உள்ளே வரும் அப்படின்னா, தேர்தல் குறித்த உரிமையை சுதந்திரமாக ஒருத்தர் பயன்படுத்துவதில் இடையூறு செய்வது தேர்தல் முறைகேடு. அதேபோல் பல்வேறு பிரிவினர்களுக்கு இடையே வெறுப்புணர்வை தூண்டுவது, இதுவும் கூட தேர்தல் முறைகேடு தான். அடுத்து உடன்கட்டை ஏறும் வழக்கத்தை ஆதரிப்பது, அதேபோல் தனிப்பட்ட வாழ்வு குறித்த தவறான செய்திகளை வெளியிடுவதும் கூட தேர்தல் முறைகேடுகள் தான். அதேபோல் தேர்தலில் நிற்கவோ நிற்காமல் இருக்கவோ வேட்பு மனுவை திரும்ப பெற்றுக்கொள்வதோ அல்லது வாக்களிக்கவோ வாக்களிக்காமல் இருக்கவோ நேரடியாக அல்லது மறைமுகமாக லஞ்சம் வழங்குவது அல்லது வழங்குவதாக உறுதியளிப்பது, இதுவும் கூட தேர்தல் முறைகேடு தான். அடுத்து வாக்காளர்களை அழைத்து செல்வதற்கு, ஓட்டு போடுறதுக்கு வாக்காளர்களை அழைத்து செல்வதற்கு வாகனங்களை பயன்படுத்துவதும் தேர்தல் முறைகேடுகள் தான். அதேபோல் மதம், ஜாதி, மொழி, இனம் இதோட அடிப்படையில் வாக்களிக்கவோ வாக்களிக்காமல் இருக்கவோ தூண்டுவது, அதேபோல் மத சின்னங்கள், தேசிய சின்னங்கள் இவைகளை பயன்படுத்தி வாக்களிக்க கோருவதும் தேர்தல் முறைகேடுகள் தான். அடுத்து விதிக்கப்பட்டுள்ள உச்ச வரம்பை மீறி தேர்தல் செலவு செய்வது, அதாவது சட்டசபைக்கு இவ்வளோ தான் தேர்தல் செலவு செய்யணும் அப்படின்னு இருக்குது. அதே போல் நாடாளுமன்ற தேர்தலுக்கும் இவ்வளோ தான் செலவு செய்யணும் அப்படின்னு இருக்குது. அந்த உச்ச வரம்பு அதை மீறி தேர்தல் செலவு செய்வதும் தேர்தல் முறைகேடுகள் தான். அதே போல் அரசு பணியாளர்களை தேர்தல் ஆதாயத்துக்காக பயன்படுத்துவது, அதுவும் கூட தேர்தல் முறைகேடுகள் தான். அடுத்து வாக்குச்சாவடிகளை வேட்பாளரோ அல்லது அந்த தேர்தல் முகவரோ, பவர் ஏஜெண்ட் அப்படிம்பாங்க, அவங்களோ பிறரோ கைப்பற்றுவதும் கூட தேர்தல் முறைகேடுகள் தான்.